அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கொஞ்ச காலமாக நம்ம சிலுவை தியானத்தை பற்றி தியானம் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இயேசு ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டார். அவருடைய கைகளிலும் அவருடைய கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டு சிலுவையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ஆண்டவர் பேசின 7 வார்த்தைகளை நம்ம தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம 3 வார்த்தைகளை தியானம் பண்ணிட்டோம். இது 4ஆம் வார்த்தையாக தியானம் பண்ண போகிறோம். இந்த தியானத்துக்கு முன்பு ஒரு சிறிய ஜெபத்துடனே நம்ம ஆரம்பிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, எங்களை நேசித்த ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை தியானம் பண்ணுவதற்கு அநேகம் பேருக்கு இல்லாத பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வசனத்தை தியானம் பண்ணும்போது வசனத்துடன் நீரே எங்களோட பேசுங்க ஆண்டவரே, எங்களை வழிநடத்துங்க. பரிசுத்த பாதையில் நாங்கள் சென்று பரலோகத்துக்கு வரும்படிக்கு நீரே கிருபை செய்து வழிநடத்த வேண்டும் என்று வேண்டிக்கொள்கிற ஜீவனுள்ள தகப்பனே, உமது கிருபை கொடுத்து நீரே பேசி அந்த வசனத்தினாலே நாங்கள் என்ன கற்றுக்கொள்கிறோமோ அதை நாங்கள் பயன்படுத்தும்படிக்கும் அந்த பாதையில் நாங்கள் வழிநடத்தப்படுவதற்கும் நீங்கள் உதவி செய்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போது இந்த 4வது வார்த்தையிலே ஆண்டவர் என்ன பேசுகிறார் என்றது நம்ம இந்த இடத்துல இந்த வேதத்தை வாசித்து நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 46வது வசனம் நான் படிக்கிறேன், கேளுங்க. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை அநேகம் பேர் அநேக விதமாக தியானம் பண்ணியிருக்கலாம், அநேகம் பேர் அநேக விதமாக சொல்லியிருக்கலாம், கர்த்தர் அவங்களுக்கு வெளிப்பண்ணது எல்லாமே வெளியிட்டிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் என்ன வெளிப்படுத்துகிறாருன்றது நம்ம உறுதியாக நம்ம இந்த இடத்துல பார்த்து ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்றது நம்ம கேட்போம். ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது அநேக அற்புதங்கள் செய்தவர், அநேக அதிசயங்கள் செய்தவர், மரித்தோரை உயிரோடு எழுப்பினவர், அநேக அற்புதங்கள் செய்தவருமே. அப்படி என்றால் அவர் 35 வருடமாக அந்த குளத்தின் அருகே படுத்திருந்த ஒரு வியாதியஸ்தனை அவர் குணமாக்கி அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி உன்னுடைய படுக்கை நீ எடுத்துக்கொண்டு செல் என்று அவ்விதமான ஒரு அதிசயமான அற்புதங்கள் செய்த தேவன், தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினவர். இவ்விதமாக சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய அற்புதங்கள் இயேசு ஆண்டவர் இந்த உலகத்தில் இருந்தப்போ செய்தவர். அப்படி அற்புதங்கள் எல்லாம் செய்து அவ்விதமாக இருந்த ஆண்டவர் ஏன் சிலுவையில் மரிக்கும்போது இவ்விதமாக ஏலி ஏலி லாமா சபக்தா, என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டீர் என்று அவர் ஏன் அந்த இடத்துல சத்தமிட்டு கூப்பிட்டு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது அப்படின்னு பார்த்தால் 45வது வசனம் படிக்கிறேன், கேளுங்க. 6ஆம் மணி நேரத்தில் 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்ட பின்பு அவர் சிலுவையிலும் அவருடைய ரட்சிப்பின் காரியங்கள் செய்ய தொடங்கிட்டார்.
எல்லா சிலுவையில் போட்டு கொண்டிருக்கிற எல்லாரையும் அந்த இடத்துல மன்னித்தார். அந்த கள்ளனுக்கு ரட்சிப்பும் கொடுத்தார். தன் தாய்க்கு தேவையான உதவி செய்யக்கூடிய ஆதரிக்கக்கூடிய சிஷ்யனையும் பிள்ளையாக கொடுத்திருக்கிறார். இவ்வளோ காரியங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது பிசாசுக்கு இன்னும் இயேசு ஆண்டவர் மேல் அநேகமான கோபத்துக்கு ஆளாகிவிட்டான். இவரை இவ்வளோ வாரினால் அடித்தும் இவ்வளோ சரீரத்தை இவ்வளோ பலவீனப்படுத்தியிருந்தும் இவர் வந்து இன்னும் இந்த சிலுவையில் வந்து அற்புதங்கள் செய்கிறாரே, அதிசயங்கள் செய்கிறாரே, இவ்விதமாக ரட்சிப்பு கொடுக்குறாரே, இவனை எப்படியாவது இன்னும் ரொம்ப தீவிரத்துக்குள்ளே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரமாக்கி சகல பாவத்தையும் இயேசாண்டவர் மேலே ஊற்றினான். எப்பொழுது அந்த பாவம் இயேசாண்டவர் மேலே ஊற்றப்பட்டதோ, அதாவது பிதாவினுடைய சித்தத்தின்படி பிதாவினுடைய பர்மிஷன் படி இயேசு ஆண்டவர் மேல் பாவம் ஊற்றப்பட்டதோ, அந்த பாவம் அவர் மேல் ஊற்றப்பட்ட உடனே இந்த பிதாவானவர் பரிசுத்தாவியானவர் அவரை விட்டு பிரிந்து தூரமாக இருக்கிறாங்க. ஏனென்றால் பாவத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் இடமே கிடையாது, இணைந்திருக்காது. ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு நொடியும் இணைந்திருக்க வாய்ப்பில்லை. ஆதலால் இப்படி பிரிந்த பரிசுத்த ஆவியானவரும் பிதாவாகிய தேவன் வெளியில் வந்த பிறகு இயேசு ஆண்டவர் தனியாக சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் கேட்கிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அப்படி அவர் கேட்ட ஆண்டவர் சிறிது நேரத்தில் எனக்கு தாகமாக இருக்குது என்று சிந்தித்தும் சொன்ன அந்த வார்த்தை பிசாசு கேட்டு அவருக்கு அந்த கசப்பான காடியை கொடுக்கும்போது அதை அவர் வாங்காமல் எல்லாம் முடிந்தது என்று நினைத்த அவர் சத்தத்தோடு தன்னுடைய தலை சாய்த்து ஆவியை பிதாவின் இடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். இது சிலுவையில் நடந்திருக்கிற அந்த சூழ்நிலை. ஆனால் இந்த இடத்துல இவர் ஏலி ஏலி லாமா சபக்தான்னு கூப்பிடுற ஒரு சூழ்நிலை ஏன் வந்ததுன்னு பார்த்தோம் என்றால், மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் இயேசு ஆண்டவர் இவ்விதமாக ஜெபம் பண்ணுகிறார் கெத்செமனே தோட்டத்தில். மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 35வது வசனம் என்னென்னு ஆண்டவர் அந்த இடத்துல ஜெபிக்கிறார் என்று நம்ம பார்க்கும்போது தெள்ளந்தெளிவான ஒரு ஜெபத்தை ஆண்டவர் அந்த இடத்துல கெத்செமனே தோட்டத்தில் ஏறெடுக்கிறார். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். இவர் எப்போவுமே இந்த காலை நேரத்தில் எழுந்திரிச்சு போய் ஜெபம் பண்ணுறது எவ்வளோ ஒரு பெரிதான விஷயம். இது மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் போடப்பட்டிருக்கு. அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். இது வந்து அவர் ரெகுலராக செய்யக்கூடிய ஜெபம். ஆனால் அதே போல் அவரும் வந்து அந்த கெத்செமனே தோட்டத்துக்கு போய் ஜெபம் பண்ணும்போது மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் அங்கே எப்படி அவர் ஜெபிக்கிறாருன்னு பார்த்தா, இயேசு ஆண்டவர் தன்னுடைய முழு இருதயத்தோடு பிதாவை நோக்கி அன்று ஜெபிக்கிறார். சற்று அப்புறம் போய் தரையிலே விழுந்து அந்த வேலை தம்மை விட்டு நீங்க போக கூடுமானால் அது நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு. எந்த வேலை பற்றி அவர் அந்த இடத்துல வேண்டிக் கொள்கிறார் என்று நம்ம பார்க்கும்போது, பிதாவை விட்டு பிரியக்கூடிய நேரம் இந்த 6ஆம் மணி முதல் 9ஆம் மணி வரையும் இருட்டோடு இருக்கும்போது பிசாசானவன் எப்படி பாவத்தை அவர் மேலே ஊற்றும்போது பிதா அவரை விட்டு பிரிந்து போய் நிற்க போகிறாரோ அந்த நேரம் அவரை விட்டு நீங்கள் கடவுதுன்றது தான் அந்த ஜபத்தை அவர் ஜெபித்தார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஒருத்தரை முழு இதயத்தோடு நம்ம நேசித்து அவங்க மேலே அன்பாக இருந்தோமே என்றால், அவங்க நம்மை விட்டு பிரிய போது, அவங்க நம்மை விட்டு பிரிந்து போகும்போது நம்முடைய இருதயம், நம்முடைய இல்லம், நம்முடைய உள்ளம் எல்லாமே, நம்ம முழு இருதயம், முழு சரீரம் எல்லாமே, முழு ஆத்மா, முழு சிந்தனை எல்லாமே அவ்வளோ வேதனைக்குட்பட்டு போய்விடும். நமக்கு ரொம்ப பிரியமானவங்க நம்மளை பிரிந்து தூரமாக போகும்போது அவ்விதமாகவே இயேசு ஆண்டவர் இங்கே கருதுகிறார். பிதா தன்னை விட்டு பிரிக்கக்கூடிய அந்த நேரத்தை நீக்க சொல்லி கேட்டாரே தவிர, மக்களுக்காக ரட்சிப்பின் காரியத்தை நான் செய்ய மாட்டேன்னு ஒரு நாளும் அவர் சொல்லவில்லை. தெள்ளந்தெளிவாக கேட்கிறார், அப்பா பிதாவே எல்லாம் உம்மால கூடும். 36வது வசனத்தில் சொல்றாரு, அப்பா பிதாவே எல்லாம் உம்மாலே கூடும், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் 35வது வசனத்தில் சற்று அப்புறம் போய் தரையில் விழுந்து அந்த வேலை தம்மை விட்டு நீங்க போக கூடுமானால் அது நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு. பாருங்க, பிதா நினைச்சிருந்தாருன்னா இயேசு ஆண்டவர் மேல் அந்த பாவத்தை சுமக்காமல் மனிதர்களுக்கு எளிதாக ரட்சிப்பு கொடுத்துருக்கலாம். எவ்வளோ பாவம் செய்தான் கள்ளன், ஒரு நொடியில் புரிஞ்சு கொண்ட உடனே இன்றைக்கு நீ என்னுடைய ராஜ்யத்தில் பரதீசில் இருப்பாய் என்று உடனே அவருக்கு ரட்சிப்பு கொடுத்துருக்கிறார் இயேசு ஆண்டவர். அவ்விதமாக நம்மளும் நம்மளுடைய இருதய நிலைமை அறிந்து இயேசாண்டவர் இடத்துல ஜெபிக்கும்போது நமக்கு உடனே ரட்சிப்பு கொடுத்துருக்கலாம். இயேசாண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து சிலுவையில் பலியாக வேண்டிய சூழ்நிலையே இல்லை. ஆனால் ஏன் இயேசாண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து பலியாகணும்?
ஏன் இயேசு ஆண்டவர் இந்த உலகத்தில் ரத்தத்தை சிந்தித்து தான் மனிதனுக்கு ரட்சிப்பு கொடுக்கணும் அப்படின்னும் போது பழைய ஏற்பாட்டின்படி கட்டளைகளின்படி கண்ணுக்கு கல் பல்லுக்கு பல்லுன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த கட்டளையின்படி ஒரு பரிசுத்தமான ரத்தத்துக்கு ஒரு பரிசுத்தமான ரத்தம் தான் சிந்திக்கப்படணும். ஏன்னா அந்த காலத்தில் பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்துதல் தான் பாவ மன்னிப்பு. புறாவை ஆடையும் கடாவையும் பரிசுத்தமாக வளர்த்து அந்த ஓய்வு நாளில் கொண்டு போய் அங்கே தகன பலி செலுத்தி அந்த ரத்தத்தை ஆண்டவர் சந்நிதியில் திரைக்கு பின்புறம் திரைக்கு உள்ளார மிகுந்த பரிசுத்தமான இடத்துல போய் அந்த ரத்தத்தை தெளித்து பாவ மன்னிப்பு கொண்டு வந்து கொடுக்கிறார் அந்த பிரதான ஆசாரியர். அவ்விதமாக வாழ்ந்து கொண்டிருந்த காலம் இருக்கும்போது தான் இயேசு ஆண்டவரே இந்த உலகத்துக்கு வந்து, அதாவது இயேசு ஆண்டவர், இயேசு என்று பெயரிடப்பட்ட அந்த உடல் இந்த உலகத்துக்கு வந்து பரிசுத்த ரத்தத்தை சிந்தி மனிதனுக்கு ரட்சிப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால தான் இயேசு ஆண்டவர் சிலுவையில் மரிக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன் அவரை ஒரு நொடியில் கழுத்தறுத்து கொண்டு போட்டு ரத்தத்தை சிந்தி ரட்சிப்பு கொடுக்கலாமே, அப்படி செஞ்சிருக்கலாமே, ஏன் அந்த மாதிரி விதமான ஒரு ரட்சிப்புக்கு இடம் கொடுக்கவில்லை அப்படின்னு பார்க்கும்போது, அந்த காலத்தில் ஒரு கொடூரமான கொலை அப்படிங்கிறது கழுத்தறுத்து கொன்றதல்ல, சிலுவையின் மரணம் தான். சிலுவையின் மரணம் ஒரு கேவலமான ஒரு மரணம். சிலுவையின் மரணம் ஒரு அசிங்கப்படக்கூடிய ஒரு மரணம். சிலுவையின் மரணம் அதை விட கேவலமானது வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ அந்த காலத்தில் அப்பேற்பட்ட மரணங்கள் தான் கேவலமானவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு சொசைட்டிலேயே அவங்க ஒன்றுமில்லைன்னு தள்ளப்பட்டவங்களுக்கு இப்பேற்பட்ட மரணத்தை தான் கொடுப்பார். விபச்சார பெண்ணை எப்படி கல்லெறிஞ்சு கொல்றாங்களோ அவ்விதமாக இவ்விதமான ஆட்களை, அவ்விதமாக கள்ளர்களை, திருடர்களை, கொலைபாதகர்களை இவ்விதமாக சிலுவையில் அறைஞ்சு கொள்வதுன்றது அந்த காலத்தின் வழக்கம். அந்த வழக்கத்தின்படியே இயேசு ஆண்டவரை சிலுவையில் போட்டு கொன்னுட்டாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இவ்விதமாக இயேசு ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து மனிதனுக்கு ரட்சிப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவ்விதமாக ஏற்படும் போது அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த நேரம் உம்முடைய சித்தம் இருந்தால் என்னை விட்டு உன்னை விட்டு நீங்க கடவுதுன்றது மாதிரி ஆண்டவர் பிதாவின் இடத்தில் கேட்டிருக்கிறார். உம்மை பிரிந்து நான் இருக்க முடியாத ஆண்டவரே, அதனால் அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் நீக்கிடுங்க, அதுவும் என் சித்தமல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே நடக்கட்டும். ஏன்னா உமக்கு எல்லாமே தெரியும், உம்மால் எல்லாம் கூடும். 36வது வசனத்தில் சொல்கிறார், படிக்கிறேன் கேளுங்க. அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்தில் இருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்றார். ஏனென்றால் இயேசு ஆண்டவர் பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்கு தான் இந்த உலகத்துக்கு வந்தார்.
அதனால் என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தத்தின்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் பிதாவாகிய தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்னு பார்த்தால் மனிதனை ரட்சிப்பது தான். இயேசு ஆண்டவர் பிசாசை வெல்ல முடியும் அப்படிங்கிறது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் தெள்ளந்தெளிவாக போடப்பட்டிருக்கு. இயேசு ஆண்டவர் 40 நாள் உபவாசித்து முடிந்த பின்பு, 40 பகலும் 40 இரவும் அவருடைய உபவாசத்தை முடிந்த பின்பு பிசாசானவன் வந்து இயேசு ஆண்டவரை சோதிக்கிறான். சோதிக்கும் பொழுது இயேசு ஆண்டவர் பைபிளில் எழுதப்பட்ட அந்த 3 சோதனைகளை எப்படி ஜெயித்தார் என்றதும் அந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. ஆனால் பிதாவாகிய தேவனுக்கு நன்றாக தெரியும் இயேசு ஆண்டவர் பிசாசை வெல்ல முடியும் அப்படிங்கிறது. தான் கூட இருந்தாலும் கூட இல்லாமல் இருந்தாலும் இயேசு ஆண்டவர் பிசாசை வெல்லுவார் என்றது தேவனுக்கு ஒரு உறுதியான காரியமாக இருந்திருக்கு. ஏனென்றால் அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பரிசுத்த ஆவியினால் பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு வனாந்தரத்துக்கு கூட்டு போகப்பட்ட இயேசு ஆண்டவர் அந்த இடத்துல தனிமையில் தான் இருந்திருக்கிறார். அந்த தனிமையில் அவர் பிசாசை வென்றார். அதை பிதா அறிந்திருக்கிறார். அதே போல் இந்த இடத்துலையும் தனிமையில் பிசாசை அவரால் வெல்ல முடியும் அப்படிங்கிறது பிதாவுக்கு தெரியும். ஆதலாலே உலகத்தின் சகல பாவத்தையும் அந்த 6ஆம் மணி முதற்கொண்டு 9ஆம் மணி நேரம் வரைக்கும் அவர் மேலே ஊற்றப்பட்டு அவர் அந்த பாவத்தை சுமந்து தீர்த்தார். அதை சுமந்து தீர்க்கும் போது தான் பிதாவானவர் அந்த நேரம் இயேசு ஆண்டவர் விட்டு பிரிந்திருக்கிறார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மார்க்கு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் அந்த நேரத்தை விட்டு என்னை விட்டு விலக கடவது, ஆனால் என்னுடைய சித்தத்தின்படி இல்லை உம்முடைய சித்தத்தின்படியே அப்படின்னு இயேசு ஆண்டவர் ஜெபிக்கும்போது ஒரு விஷயம் அந்த இடத்துல நடந்திருக்குது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 43வது வசனம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 43வது வசனம் நான் படிக்கிறேன், கேளுங்க. அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். இவர் கெத்செமனே தோட்டத்தில் இவ்விதமாக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 3 முறை ஆண்டவர் போய் அதே வார்த்தைகளை சொல்லி ஜெபித்தாராம். அப்போது பிதாவான தேவன் அவருடைய ஜெபத்தை கேட்டு வானத்திலிருந்து ஒரு தேவதூதனை அனுப்பி அவரை பலப்படுத்தினார். அப்படி பலப்படுத்தினதுனாலே அவர் அந்த இரவு அப்பத்தை பிட்டு திராட்சை ரசத்தை சாப்பிட்டு அந்த வேலை முடிந்து அவங்க ஜெபத்துக்கு வரும்போது அன்று முதல் கொண்டு சிலுவையில் அறையும் வரைக்கும் அவர் ஒன்றுமே சாப்பிடவில்லை. அடிக்கப்பட்டார், வாரினால் அடுக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பலவிதமான பலவீனங்களுக்கு பலவிதமான அடிகளுக்கு அவர் ஆளாக்கப்பட்டார். அவ்விதமாக துன்பத்தில் இருந்த அவரும் இறந்து போகவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தால், பரிசுத்த ஆவியானவர் பிதாவாகிய தேவன் வானத்திலிருந்து தூதனை அனுப்பி அவனை பலப்படுத்தினார். இயேசு ஆண்டவரை பலப்படுத்தினார். பிசாசானவன் எப்பொழுது பாவத்தை அவர் மேலே ஊற்றிச்சோ அவருடைய பலனெல்லாம் போயிற்று. அதனால தான் அவர் சொல்கிறார், நான் தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு. அந்த நேரத்தை பார்த்து பிசாசு பயன்படுத்தினான் காடியை கொடுத்து அவரை பாவத்தில் தள்ளுவதற்கு. ஆனாலும் இயேசு ஆண்டவர் அந்த இடத்துல பாவத்தில் விழவில்லை, ஜெயித்தார். ஜெயித்ததினாலே பிசாசானவன் அவரை தோற்கடிக்க முடியவில்லை. அதற்கு பிறகு இயேசு ஆண்டவர் எல்லாம் முடிந்ததுன்னு சொல்கிறார். தன்னுடைய ஆத்மாவை பிதாவின் கையில் ஒப்பு கொடுத்து தான் மரணம் அடைகிறார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பேற்பட்ட சூழ்நிலை, இப்பேற்பட்ட நிலைமை, இப்பேற்பட்ட ஒரு காரியங்கள் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து நமக்காக செய்து முடித்தவர். நமக்காக இந்த ரட்சிப்பின் காரியங்களை செய்து முடித்தவர். அவ்விதமான ரட்சிப்பின் காரியங்கள் நமக்காக செய்து முடித்த ஆண்டவர் தன்னுடைய முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு நமக்கு வேண்டிய ரட்சிப்பின் காரியத்தை செய்து முடித்தார். அவ்விதமாகவே நம்மளிடத்திலும் அவர் எதிர்பார்க்கிறார். முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தையோடு நம்மை அவரை நேசிக்க சொல்கிறார். அவரை வந்து சிநேகிக்க சொல்கிறார். அவரோடு இருக்க சொல்கிறார். அவர் மேலே அன்பு கூற சொல்கிறார். கடைசியாக ஒரு வசனத்தை பார்த்து நம்ம இதை முடித்துக்கொள்வோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 16வது வசனம் என்ன சொல்குதுன்றதை நம்ம பார்ப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 16வது வசனம். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்னைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனங்களை எல்லாம் நம்ம கேட்டு அவர் மேலே நம்ம விசுவாசம் உள்ளவர்களாக நம்ம இருந்தோமே என்றால் கண்டிப்பாக நம்ம ரட்சிக்கப்படுவோம். அப்படி அவர் மேலே விசுவாசம் வைக்காம அவர் மேலே நம்ம விசுவாசம் இராதவர்களாக இருந்தோம் என்றால் நம்ம ஆக்னைக்கு தீர்க்கப்படுவோம். ஸோ நமக்கு தேவையானது ரட்சிப்பா, ஆக்னை தீர்ப்பா? இந்த கால நேரத்தில் ஆண்டவர் நம் முன்னாடி வைக்கிறார். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியங்களை முன்வைத்த தேவனை நோக்கி பார்த்து பரிசுத்த பாதையில் நம்ம செல்லுவோம். அவர் தெளிவாக சொல்கிறார், அவர் மேல் யார் விசுவாசம் வைத்திருக்கிறார்களோ அவங்க ரட்சிக்கப்படுவார்கள். ஏனென்றால் அவர் யோவான் எழுதின சுவிசேஷத்தை சொல்றார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதனால் இந்த இயேசு ஆண்டவருடைய நாமத்தில் தவிர வேற எந்த நாமத்திலும் நமக்கு ரட்சிப்பு கிடையாது, கிடைக்காது.
நம்ம வேற எந்த நாமத்தை தேடி போனாலும் நமக்கு கண்டிப்பாக ரட்சிப்பு இல்லவே இல்லை. இயேசுவின் நாமத்தில் தவிர அவருடைய பேரில் தான் ரட்சிப்பு இருக்குது. அவர் வழியாக தான் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கும். அதனால் நம்ம அவரை விசுவாசித்து வாழ்கிறது நமக்கு நலமாக இருக்கும். இந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் நம்ம முடித்து தீர்த்தோம் என்றால் பரலோகத்துக்கு போய் சேரும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அப்போஸ்தலர் எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை படிக்கிறேன், கேளுங்க. அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளை இடவும் இல்லை என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய நாமத்தினால தான் ரட்சிப்பு. இந்த வசனங்கள் எல்லாம் ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் நம்ம முன்னாடி வைத்திருக்கிறார். முடிவெடுக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது. முடிவெடுப்போம். கர்த்தருடைய ரட்சிப்பு நமக்கு வேணுமா? ஆண்டவருடைய நித்திய ஜீவன் நமக்கு வேணுமா? என்றென்றைக்கும் வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு வேணுமா? அல்லது என்றைக்கும் வேண்டிய அழிவு நமக்கு வேணுமா? முடிவெடுப்போம். ஜெபிப்போம். அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனோட தகப்பனே, உம்முடைய பாதபடிக்கு வருகிறோம் ஆண்டவர். இந்த காலை நேரத்தில் இந்த வசனத்தினால எங்களுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களை ஸ்ட்ரெங்தன் பண்ணதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை ஒரு பூஸ்ட் கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜீவனுள்ள தகப்பனே, நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை எங்களுடைய ரட்சிப்பின் வார்த்தை ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை விசுவாசித்து நாங்கள் ரட்சிக்கும்படிக்கு நீர் வழி நடத்துங்க. ஜீவனுள்ள தகப்பனே, சிலுவையில் எங்களுக்காக எவ்வளோ விதமாக நீர் ரட்சிப்பு சேகரித்து வைத்திருக்கிறீர். இதை ஒவ்வொரு நேரம் தியானிக்கும் பொழுது எங்களுடைய இருதயங்கள் ஆண்டவரே கலங்குகிறது ஆண்டவரே. அந்த கலக்கமான இருதயத்துக்குள்ளே நீங்கள் வந்து ரட்சிப்பின் பாதையில் எங்களை வழி நடத்தி எங்களை சுத்திகரித்து நித்திய ஜீவனுக்கு எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கொள்கிறேன் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறார். நீங்களும் கேளுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மட்டுமல்ல, அநேகம் பேர் பரலோகத்துக்குள்ளே வரும்படிக்கு நம்மளும் உதவியாக இருப்போம். நன்றி.